நீங்கள் கேட்டுக் கொண்டிருப்பது Tamil Readers ஆடியோ புத்தகம்.
மகாபாரதத்தின் பல கதாபாத்திரங்களில் மூர்க்கத்தனமான அஸ்வத்தாமா முதிர்ச்சியும் முன்யோசனையும் இல்லாத ஒரு போர்வீரனாக வருகிறார். அவர் தனது திறனையும் வலிமையையும் மதிப்பிடாமல் தலைகீழாக குதிப்பதால் அவர் பெரும்பாலும் கடினமான சூழ்நிலைகளில் தன்னைக் காண்கிறார். முன்னொரு காலத்தில் ஒரு ஏழை பிராமண தம்பதியினர் ஒரு குழந்தையுடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு மிகவும் அதிர்ச்சியளிக்கும் வகையில் அவர் ஒரு குதிரையைப் போல கனைத்துக் கொண்டு உலகிற்கு வருகிறார். அஸ்வத்தாமா என்று பெயரிடப்பட்ட அந்த சிறுவன் துரோணாச்சாரியார் மற்றும் கிருபாச்சாரியாவின் இரட்டை சகோதரி கிருபி ஆகியோரின் ஒரே மகன். துரோணாச்சாரியார் ஒரு பெரிய சிவபக்தர். அஸ்வத்தாமா பிறப்பதற்கு முன்பு நீண்ட காலம் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தார். பூமியின் நான்கு மூலைகளிலும் எதிரொலித்த அந்த கனைப்பு ஒலியுடன், இது சாதாரண குழந்தை அல்ல. இவர் சிவபெருமானின் அருளுடன் பிறந்துள்ளார். அவனுக்கு அஸ்வத்தாமா என்று பெயரிடப்படும் என்றான். உண்மையிலேயே அந்தச் சிறுவன் நிச்சயமாகவே ஒவ்வொரு சாதாரண குழந்தையையும் போலல்ல. அவன் நெற்றியில் ஒரு மின்னும் மணி, விலையுயர்ந்த கல் உடன் பிறக்கிறான். இது அவனை பேய்களிடமிருந்தும் ஆவிகளிடமிருந்தும் பாதுகாக்கும். அவரது அனைத்து மாணவர்களிலும் துரோணாச்சாரியா அர்ஜுனின் திறனால் மிகவும் ஈர்க்கப்பட்டு அவரை சர்வசிரேஷ்ட தனுர்தாரி, அதாவது சிறந்த வில்வீரர் ஆக்குவதாக உறுதியளிக்கிறார். துரோணாச்சாரியார் அர்ஜுனனுக்கு பிரம்மாஸ்திரத்தை, உலகை முழுமையாக அழிக்கும் திறன் கொண்ட ஒரு ஆயுதம், பயன்படுத்துவது பற்றிய அறிவைக் கொடுத்து, பயங்கரமான ஆயுதத்தை ஏவுவதற்கும் நினைவுபடுத்துவதற்கும் ரகசியத்தை அவனுக்கு கற்பிக்கிறார். ஆனால் அர்ஜுனுக்கு மட்டும் இந்த அறிவை கொடுக்கவில்லை. ஒரு நாள் துரோணாச்சாரியார் அஸ்வத்தாமாவை ஒரு தனி விவாதத்திற்கு அழைக்கிறார். தந்தையும் மகனும் புனித நெருப்பின் முன் அமர்ந்திருக்கிறார்கள். தன் மகன் மூர்க்கத்தனமானவன் என்று தெரிந்தாலும் அவனது மகப்பேறு பாசம் மற்ற எல்லாவற்றையும் விஞ்சி நிற்கிறது. மேலும் அவர் தனது மகனுக்கு பிரம்மாஸ்திரத்தின் ரகசியங்களை கற்பிக்கத் தொடங்குகிறார். மகனே, நான் இப்போது உனக்குச் சொல்லப்போவதைக் கவனி. இன்று நான் உங்களுக்கு கொடிய பிரம்மாஸ்திரத்தை அறிமுகப்படுத்தப் போகிறேன். நான் சொல்றதை நல்லா கேளுங்க. இது நீங்கள் விரும்பும் போதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய சில பொம்மை அல்ல. அது மிகவும் சக்தி வாய்ந்தது. அது பிரபஞ்சத்தை எரித்து பெரும் அழிவைக் கொண்டு வரக்கூடும். அது நமக்குத் தெரிந்த நாகரிகத்தை முடிவுக்குக் கொண்டு வர முடியும். இது கணக்கைத் தீர்ப்பதற்கோ அல்லது உங்கள் உயிரைப் பாதுகாப்பதற்கோ பயன்படுத்தப்படக்கூடாது.
சரியான காரணம் இல்லாவிட்டால் அஸ்திரத்தை செயல்படுத்தக்கூடாது. உனக்கு பயங்கரமான கோபம் இருக்குன்னு எனக்குத் தெரியும். நீங்கள் மிகவும் உணர்ச்சிவசப்படுகிறீர்கள் மற்றும் சமநிலை உணர்வு இல்லை. மீண்டும் சொல்கிறேன் அஸ்வத்தாமா, இந்த அழிவு ஆயுதத்தை பயன்படுத்தும் முன்னூறு முறை யோசியுங்கள் என்றான். சடங்கிற்குப் பிறகு பிரம்மாஸ்திரம் நெருப்பிலிருந்து அஸ்வத்தாமாவுக்குள் நுழைந்து அவரது ஆயுதக் களஞ்சியத்தின் ஒரு பகுதியாக மாறுகிறது. பிரம்மாஸ்திரம் வசம் இருப்பதால் அஸ்வத்தாமனின் அகங்காரம் ஒரு பெரிய ஊக்கத்தைப் பெறுகிறது. மகாபாரதத்தின் பல கதாபாத்திரங்களில் மூர்க்கத்தனமான அஸ்வத்தாமா முதிர்ச்சியும் முன்யோசனையும் இல்லாத ஒரு போர்வீரனாக வருகிறார். அவர் தனது திறனையும் வலிமையையும் மதிப்பிடாமல் தலைகீழாக குதிப்பதால் அவர் பெரும்பாலும் கடினமான சூழ்நிலைகளில் தன்னைக் காண்கிறார். தன் எடையை மீறி குத்தத் தெரிந்த அவன் வலிமைமிக்க பிரம்மாஸ்திரத்தை தன் அம்பரா துணியில் இன்னொரு அம்பாக மாற்றுகிறான். அவரது ஈகோ என்னவென்றால் அவர் வாங்க வேண்டிய ஆயுதங்களின் பட்டியலில் அடுத்த இடத்தில் இருக்கும் சுதர்சன சக்கரத்தை கூட கைப்பற்ற முடியும் என்று அவர் நம்புகிறார். தனது திறமையின் மீதான அவரது நம்பிக்கையும் அவரை வரையறுக்கும் ஆணவமும் அவரைப் போன்ற ஒரு போர்வீரனுக்கு சுதர்சன சக்கரம் தன்னுடன் இருக்க வேண்டும், கிருஷ்ணருடன் அல்ல என்று நினைக்க வைக்கிறது. தன் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள துவாரகா சென்று கிருஷ்ணனைச் சந்திக்கிறான். சக்கரத்தைப் பெறுவதன் மூலம் கிருஷ்ணரை விட வலிமையானவனாக இருக்க முடியும் என்று அவர் நினைக்கிறார். கிருஷ்ணா, ஒருவர் கனவு காணக்கூடிய ஒவ்வொரு அஸ்திரமும் ஆயுதமும் என்னிடம் உள்ளது. அவற்றில் மிகப்பெரியது பிரம்மாஸ்திரம். இந்த சுவாரஸ்யமான ஆயுதங்களின் தொகுப்புடன் இன்று எனக்கு எந்த போட்டியும் இல்லை என்பது ஒரு முன்கூட்டிய முடிவு. என்னை யாராலும் வெல்ல முடியாது. ஆனாலும் எனக்கு திருப்தி ஏற்படவில்லை. உங்கள் சுதர்சன சக்கரத்திற்காக எனது பிரம்மாஸ்திரத்தை வர்த்தகம் செய்ய விரும்புகிறேன். அதை எனக்குத் தர முடியுமா? நிச்சயம் அஸ்வத்தாமா என்று கிருஷ்ணன் பதில் சொல்கிறான். சுதர்சன சக்கரம் சாதாரண வட்டு அல்ல என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உங்களால் சமாளிக்க முடியுமா? அதீத தன்னம்பிக்கையுடன் அஸ்வத்தாமா ஏளனமாக சிரித்து கிருஷ்ணரிடம் தன்னால் கையாள முடியாத ஆயுதம் எதுவும் இல்லை என்று கூறுகிறார். கிருஷ்ணர் தன் சக்கரத்தை வரவழைக்கிறார். ஓ சுதர்சனனே, அஸ்வத்தாமா உன்னை அடைய விரும்புகிறாள். இனிமேல் நீங்கள் அவரது ஆயுதக் கிடங்கின் ஒரு பகுதியாக இருக்கலாம். இந்த வார்த்தைகளுடன் கிருஷ்ணர் தனது சக்கரத்தை விடுவிக்கிறார். எரியும் வட்டு அஸ்வத்தாமாவை நெருங்கும் போது அவர் கையாள முடியாத அளவுக்கு சூடாக இருப்பதைக் காண்கிறார். இந்த செயல்பாட்டில் அவரது விரல்கள் எரிகின்றன. தயவு செய்து இந்தப் பொருளை என்னிடமிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று அஸ்வத்தாமா பயத்துடன் அலற, கிருஷ்ணர் புன்னகையை அடக்க முயன்றார். அஸ்வத்தாமனுக்கு அத்தனை ஆணவமும் இருந்தாலும் சுதர்சன சக்கரம் விஷ்ணுவுடையது என்ற உண்மையை அறியவில்லை. துவாபரயுகத்தில் வீழ்ச்சியடைந்து வரும் தர்மத்தைக் காக்க கிருஷ்ணனின் ஆள்காட்டி விரலில் அழைக்கப்படும் அதே தெய்வீக வட்டம் இது. குருச்சேத்திரப் போரின் பதினெட்டாம் நாளில் கௌரவர்கள் ஒரு செலவழிந்த சக்தி. குரு வம்சத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி பலசாலியான துரோணாச்சாரியாரின் மரணத்துடன் தோல்வி நெருங்குகிறது. தனது மரணத்தின் நேரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய வெல்ல முடியாத பீஷ்மர். பீஷ்மரைக் கொல்ல சபதம் செய்த முந்தைய பிறவியில் அம்பா தவிர வேறு யாருமல்ல சிகண்டியைக் கண்டதும் அர்ஜுனனின் அம்புக்கு இரையாகிவிட்டார். அம்புப் படுக்கையில் ஓய்வெடுத்த பீஷ்மர் உடலை விட்டு சொர்க்கத்திற்குச் செல்வதற்கான நல்ல நேரத்திற்காக காத்திருக்கிறார். கர்ணனும் உயிரோடு இல்லை. துரியோதன், கிருபாச்சாரியன், அஸ்வத்தாமன், கிருதவர்மன் ஆகியோர் இன்னும் களத்தில் உள்ளனர். துரியோதனனின் வேண்டுகோளுக்கிணங்க கிருஷ்ணர் தனது நாராயணி சேனையை துரியோதனனிடம் ஒப்படைக்க, யாதவ வீரரான கிருதவர்மன் கௌரவர்களுக்காக போரிடுகிறார். முடிவு நெருங்கிவிட்டது என்பதை அறிந்த துரியோதனன் துவைபாயன் தடாகத்தில் ஒளிந்து கொள்கிறான். மாலையில் அஸ்வத்தாமா, கிருபாச்சாரியாரே, கிருதவர்மர் மூவரும் துரியோதனனைத் தேடி அழைக்கிறார்கள். அப்போது ஏரிக்குள்ளிருந்து ஒரு குரல் கேட்கிறது. அது துரியோதனன் என்று அவர்கள் அறிகிறார்கள். மரங்களுக்குப் பின்னால் மறைந்திருக்கும் வேட்டைக்காரர்களால் தாங்கள் கண்காணிக்கப்படுகிறோம் என்பதை மூவரும் அறியவில்லை. இந்த வேடர்கள் திருட்டுத்தனமாக நகர்ந்து நள்ளிரவில் பாண்டவர்களிடம் ஓடுகிறார்கள். அவர்கள் யுதிஷ்டிரர் மற்றும் பீமன் இருவரையும் சந்தித்து துரியோதனன் மறைந்திருக்கும் ஏரியைப் பற்றி அவர்களிடம் கூறுகிறார்கள். பாண்டவர்கள் ஏரியை அடைந்து துரியோதனனை மறைவிடத்திலிருந்து வெளியே வரச் சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் மானத்தை எதிர்கொள்கிறார்கள். துரியோதனனால் அதற்கு மேல் பொறுக்க முடியாத வரை அவர்கள் தங்கள் முட்களை தொடர்கிறார்கள். அவர் வெளியே வந்து பீமுடன் சண்டையிட ஒப்புக்கொள்கிறார். சண்டையின் போது பீமன் துரியோதனனின் தொடையில் தாக்க குரு இளவரசன் தரையில் விழுகிறான். ரத்தம் சொட்டச் சொட்ட அவன் சாகும் நிலையில் அஸ்வத்தாமா அவனுக்கு ஆறுதல் கூறுகிறாள். ஓ துரியோதனா, பாண்டவர்கள் வஞ்சகத்தாலும் சூழ்ச்சியாலும் நம்மைத் தோற்கடித்துள்ளனர். நீங்கள் இறப்பதற்கு முன் நான் பாண்டவர்களைக் கொன்று அவர்களின் தலைகளை உங்களிடம் கொண்டு வருவேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். மரணக் காயமடைந்த துரியோதனன் தன் நண்பனைப் பார்க்கிறான். அஸ்வத்தாமா, போரின் போது பாண்டவர்களை யாரும் தொட முடியாது.
அவர்கள் அனைவரையும் உன்னால் கொல்ல முடிந்தால் இதுவரை யாராலும் செய்ய முடியாததை நீ செய்திருப்பாய் என்றான். இருள் கவியத் தொடங்கியதும் அஸ்வத்தாமா, அவரது தாய்மாமன் கிருபாச்சாரியார் மற்றும் கிருதவர்மா ஆகியோர் கொண்டாட்ட மனநிலையில் இருக்கும் பாண்டவ முகாமை நோக்கி சவாரி செய்கிறார்கள். அவர்கள் குதிரையை விட்டு இறங்கி சிறிது நேரம் காத்திருக்க முடிவு செய்தனர். இதற்கிடையில் அஸ்வத்தாமா மரங்களைப் பார்க்கிறார். காகங்கள் ஆக்கிரமித்துள்ள பல கூடுகளைக் காண்கிறார். அவற்றை ஒரு ஆந்தை கவனித்துக் கொண்டிருக்கிறது. பகலில் ஆந்தையை துன்புறுத்திய அதே காகங்கள் உட்கார்ந்த வாத்துக்களாக மாறின. அதன் சிறந்த இரவு பார்வையுடன் ஆந்தை கூடுகளில் பாய்ந்து காகங்களை மிகவும் கொடூரமான முறையில் கொல்லத் தொடங்குகிறது. எந்த காகமும் உயிருடன் விடப்படாத வரை கொலைவெறி இரவு முழுவதும் குறையாமல் தொடர்கிறது. சிறிது நேரம் கழித்து எஞ்சியிருப்பது கிழிந்த இறகுகள், துண்டிக்கப்பட்ட கழுத்துகள் மற்றும் காக்கைகளின் துண்டிக்கப்பட்ட இறகுகள் மட்டுமே. அஸ்வத்தாமாவின் கண்கள் ஒளிர்கின்றன. தூங்கும் எதிரி எந்த எதிர்ப்பையும் காட்டாதது போல நான் இதைச் செய்யப் போகிறேன். நான் திருட்டுத்தனமாக பாண்டவ முகாமுக்குள் நுழைந்து பாண்டவர்களை மட்டுமல்ல, என் வழியில் வரத்துணியும் அனைவரையும் அழிப்பேன். தர்மமோ அதர்மமோ இல்லை, ஓல் இப்பேர் இன் லவ் என்போர் என்பார்கள். நான் காரியத்தை முடித்ததும் துரியோதனன் நிம்மதியாக இறக்க நற்செய்தியைக் கூறுவேன் என்றான். கிருபாச்சாரியார் தனது கொடூரமான திட்டத்தை அறிந்ததும் அஸ்வத்தாமாவிடம் போர் விதிகளை மதிக்குமாறு அறிவுறுத்துகிறார். போரில் தூங்கும் எதிரியைக் கொல்லாதே. இது தர்மம் அல்ல. நியாயமாக போரிட்டு அவனை தோற்கடிக்க முடியுமே தவிர வேறுவிதமாக அல்ல என்றான். பாட்டன் பீஷ்மரைக் கொன்ற போது பாண்டவர்கள் தர்மத்தை பின்பற்றினார்களா? என் தந்தையையோ கர்ணனையோ கொன்றபோது அவர்கள் பின்பற்றிய விதிமுறைகள் என்ன? தனது உறுதியான வாதங்கள் மூலம் அஸ்வத்தாமா கிருபாச்சார்யா மற்றும் கிருதவர்மனை இரகசிய நடவடிக்கையில் சேர சம்மதிக்க வைக்கிறார். மூவரும் பாண்டவ முகாமை நெருங்க அஸ்வத்தாமா கிருபாச்சாரியாரையும் கிருதவர்மரையும் வெளியே காத்திருக்குமாறு அறிவுறுத்துகிறார். பாசறையிலிருந்து விலகி பாண்டவர்கள் தங்கள் வெற்றியை கொண்டாடிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மகிழ்ச்சியுடன் நடனமாடுவதும் பாடுவதும் உற்சாகமான மனநிலையில் ஒன்றாகும். அஸ்வத்தாமாவை பொறுத்தவரை கணக்கெடுக்கும் தருணம் வந்துவிட்டது. அவர் கூடாரத்திற்குள் நுழைந்து ஆழ்ந்த தூக்கத்தில் திருஷ்டதும்னியாவைக் காண்கிறார். தந்தையைக் கொன்றவனை உதைத்து எழுப்புகிறான். முஷ்டியால் அடித்து கூழாக்குகிறார். ஒரு காட்டுமிராண்டியைப் போல அவர் திருஷ்டதும்னியாவின் கழுத்தை நெரித்துக் கொன்றார். பாண்டவர்களைத் தேடும்போது அவர்களைக் கண்டுபிடிக்காததால் ஏமாற்றமடைகிறான்.
அதற்குப் பதிலாக பாண்டவர்களின் ஐந்து இளம் மகன்களைக் காண்கிறான். அஸ்வத்தாமா ஒரு மிருகம் போல அப்போதுதான் வாழ்க்கை தொடங்கியிருந்த அப்பாவி சிறுவர்கள் மீது பாய்ந்து ஒவ்வொருவரின் தலையை வெட்டுகிறார். அந்த மோசமான கொலைகளுடன் நிற்காமல் மனந்திரும்பாத அஸ்வத்தாமா ஷிகண்டி மற்றும் பாண்டவ முகாமில் இருந்து யுதாமன்யு மற்றும் உத்தமோஜஸ், அர்ஜுனனின் மெய்க்காப்பாளர் போன்ற பல முக்கிய வீரர்களைக் கொல்வதன் மூலம் ஒரு கொலை இயந்திரமாக மாறுகிறார். இந்த குழப்பம் அருகிலிருந்து வீரர்களை ஈர்க்கிறது. அவர்கள் அஸ்வத்தாமாவை தாக்க முயற்சிக்கிறார்கள், ஆனால் பயனில்லை. அவனது கொலைவெறித் தாக்குதலில் இருந்து தப்பியவர்கள் வெளியில் ஒளிந்திருந்த கிருபாச்சாரியாராலும் கிருதவர்மனாலும் வெட்டிக் கொல்லப்படுகிறார்கள். கொடூரமான தாக்குதல் முடிவுக்கு வரும்போது பேய் பிடித்த அஸ்வத்தாமா பாதிக்கப்பட்டவர்களின் இரத்தத்தில் தலை முதல் கால் வரை நனைக்கப்படுகிறார். ஒரு ஆசிரியரின் மகன் இப்படி ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை நாடுவான் என்பதை புரிந்து கொள்வது கடினம். கொள்ளையர்கள் முகாமை விட்டு வெளியேறி துரியோதனன் தனது கடைசி சில சுவாசங்களை எடுப்பதைக் காண சரியான நேரத்தில் வருகிறார்கள். அஸ்வத்தாமன் துரியோதனனிடம் பாண்டவர்களின் மகன்களைக் கொன்று பாண்டவ வாரிசு வம்சத்தை நடைமுறையில் அழித்துவிட்டதாகக் கூறுகிறான். திருப்தியடைந்த துரியோதனன் தன் கண்களை மீண்டும் ஒருபோதும் திறக்க மாட்டான். மறுநாள் காலை, முந்தைய இரவில் வெளியூர் சென்றிருந்த பாண்டவர்களும் கிருஷ்ணனும் தங்கள் பாசறைக்குத் திரும்பினர். தங்களை வரவேற்கும் கொடூரமான காட்சியைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியடைகிறார்கள். வாழ்க்கை முளையிலேயே கிள்ளி எறியப்பட்ட ஐந்து சிறுவர்களின் உடல்களைப் பார்த்து யுதிஷ்டிரர் மயக்கமடைகிறார். எங்கு பார்த்தாலும் இரத்தம், முகங்கள் அடையாளம் காண முடியாதவை. அஸ்வத்தாமனின் பழிவாங்கல் மரணம் மற்றும் அழிவின் தடத்தை விட்டுச் சென்றுள்ளது. பீம் ஆத்திரத்தில் குதித்துக் கொண்டிருக்கிறான். எஞ்சியிருக்கும் கௌரவர்களில் அஸ்வத்தாமன் மட்டுமே களத்தில் எஞ்சியிருக்கும் ஒரே வீரன் என்பதை பாண்டவர்கள் அறிவார்கள். குற்றவாளியை கண்டுபிடிப்பதாக அர்ஜுன் சபதம் செய்கிறார். ஐந்து சகோதரர்களும் அஸ்வத்தாமாவை தேட ஆரம்பிக்கிறார்கள். இதற்கிடையில் கேள்விக்குரிய வீரன் தன்னை துரத்துவதை அறிந்து ஓடுகிறான். பாண்டவர்கள் அவரைத் தேடி இறுதியில் கங்கைக் கரையில் வியாச முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகில் அவரைக் கண்டுபிடிக்கிறார்கள். அஸ்வத்தாமா காரர் செய்யப்பட்டு ஐந்து சகோதரர்களின் கோபத்தை எதிர்கொள்கிறார். கிருஷ்ணனும் காட்சிக்கு வருகிறான். கதாயுதம் ஓங்கிய பீமன் அஸ்வத்தாமாவை நெருங்கி அவனை அடிக்கத் தயாரானான். அஸ்வத்தாமா இன்னும் முடிக்கப்படவில்லை. பாண்டவர்களே, நான் ஏஸ் வைத்திருப்பதால் நீங்கள் விரும்பினாலும் என்னைக் கொல்ல முடியாது.
சாகத் தயாராக இருங்கள் என்றான். அவர் தனது மறைந்த தந்தை துரோணாச்சாரியாரின் அறிவுரையை புறக்கணித்து காய்ந்த புல்லின் இதழை எடுத்து ஒரு மந்திரத்தை உச்சரித்து பிரம்மாஸ்திரத்தை அழைக்கிறார். அஸ்வத்தாமாவின் ஆயுதத்திற்கு பதிலாக தனது பிரம்மாஸ்திரத்தை விடுவிக்குமாறு கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கேட்கிறார். இரண்டு சக்தி வாய்ந்த அஸ்திரங்கள் மோதப் போகும்போது வியாச முனிவர் தலையிட்டு தனது தெய்வீக சக்தியால் ஆயுதங்களை நிறுத்துகிறார். அவர் அர்ஜுன் மற்றும் அஸ்வத்தாமா இருவரையும் தங்கள் ஆயுதங்களை திரும்பப் பெறும்படி கேட்கிறார். அர்ஜுனன் வியாசருக்கு கீழ்ப்படுகிறான். ஆனால் அஸ்வத்தாமாவுக்கு அஸ்திரத்தை எப்படி நினைவுபடுத்துவது என்று தெரியவில்லை. வியாசர் அஸ்வத்தாமாவிடம் அதை வேறு இடத்தில் இயக்குமாறு அறிவுறுத்துகிறார். பாண்டவர்கள் மீதான வெறுப்பைத் தொடர்ந்த அஸ்வத்தாமன், பாண்டவர்களை ஒழிக்க முடியாவிட்டால் என்ன, இப்போது அவர்களின் வாரிசுகளைக் கொன்று அவர்களின் பாரம்பரியத்தை ஒரேயடியாக முடித்து வைப்பதன் மூலம் நான் பரிகாரம் செய்யட்டும். இந்த வார்த்தைகளுடன் பரீட்சித்தைக் கொன்று பாண்டவர்களின் வம்சாவளியை முடிவுக்குக் கொண்டு வரும் முயற்சியில் கர்ப்பிணியான உத்தரனின் அபிமன்யுவின் மனைவி கருப்பையை நோக்கி ஆயுதத்தை செலுத்துகிறார். இவ்வாறு பிரம்மாஸ்திரத்தின் பாதை மாறி உத்தரையையும் அவளது பிறக்காத குழந்தையையும் நோக்கிச் செல்கிறது. அஸ்வத்தாமனின் ஆயுதத்தை நிறுத்த கிருஷ்ணர் சுதர்சன சக்கரத்தை வரவழைக்கிறார். சக்கரம் உத்தரையின் கருவறையின் மீது தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது. பிரம்மாஸ்திரம் பாதுகாப்பு வளையத்தை துளைக்க முயற்சிக்கிறது. இறுதியில் சுதர்சன சக்கரத்தால் நுகரப்படுகிறது. உத்தரனின் குழந்தை காப்பாற்றப்பட்டு வாரிசு பரீட்சித் பெற்றெடுத்து பாண்டவர்களின் பாரம்பரியத்தை தொடரத் தயாராக உள்ளார். கோபமடைந்த பாண்டவர்கள் அஸ்வத்தாமனை துண்டு துண்டாக வெட்ட விரும்புகிறார்கள். ஆனால் வியாச முனிவர் அவ்வாறு செய்யவிடாமல் தடுக்கிறார். கிருஷ்ணர் அஸ்வத்தாமாவின் தலையில் இருந்து மணியை பிடுங்கும்படி பீமிடம் கேட்கிறார். பீம் தனது முரட்டு வலிமையால் அஸ்வத்தாமாவை இரத்தம் சிந்த வைக்கிறார். ஒருமுறை கோபம் கிருஷ்ணனை வென்றது. உன்னைப் போன்ற மனிதாபிமானமற்ற இதயமற்ற ஒருவரை நான் பார்த்ததே இல்லை. பதின்ம வயதிலேயே ஐந்து அப்பாவி சிறுவர்களைக் கொல்வதற்கு முன்பு நீங்கள் இருமுறை யோசிக்கவில்லை. பிறக்காத குழந்தையைக் கூட நீங்கள் விட்டு வைக்கவில்லை. நீ செய்த தீச்செயல்களின் நிமித்தம் உன் தோலை பட்சிக்கிற குஷ்டரோகத்தால் பீடிக்கப்படுவாய். உன்னைக் கண்டவுடனேயே மக்கள் ஓடிவிடுவார்கள். உங்கள் உடல் வெட்டுக்கள் மற்றும் காயங்களால் மூடப்பட்டிருக்கும். அங்கு இருந்து இரத்தமும் சீழும் கட்டுப்பாடின்றி ஓடும். யாரும் உங்களுக்கு உதவவோ அல்லது உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கவோ மாட்டார்கள். ஓய்வோ ஓய்வோ இன்றி ஒரு துறவியைப் போல ஊர் ஊராகச் சுற்றித் திரிவீர்கள். மரணம் கூட காப்பாற்ற முடியாது. ஏனெனில் நீங்கள் என்றென்றும் வாழ்வீர்கள். அஸ்வத்தாமா தனது பாவங்களுக்கான தண்டனையாகவும் அவற்றுக்காக வருந்துவதற்கு வழியில்லாமல் இன்னும் பூமியில் சுற்றித் திரிகிறார் என்று நம்பப்படுகிறது.
நீங்கள் இதுவரை கேட்டது Tamil Readers ஆடியோ புத்தகம்.